Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் யதார்த்த jothidar Shelvi நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
குரு பெயர்ச்சி 2025 நடக்குது. இது வழக்கமாக ஓராண்டுக்கு ஒரு முறை நடக்கப்படுகிற குரு பெயர்ச்சி தானே? குரு பார்க்க கோடி நன்மைன்னுவாங்க. குரு பலன் என்னென்ன விஷயத்துக்கு ரொம்ப முக்கியமானது, எந்தெந்த ராசிகளுக்கு குரு பலன் சாதகமாக இருக்குது?
இல்லை, குருன்றது வந்து இப்போ நம்ம தமிழ் புத்தாண்டு வரக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா 14 நாள் சித்திரை பொண்ணு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெயர்ச்சிகள் ரொம்ப முக்கியமாக நம்ம ஜாதகத்தில் பார்க்குறோம். அதில் ராகு கேது பெயர்ச்சி ஒன்று, குரு பெயர்ச்சி ஒன்று, சனி பெயர்ச்சி ஒன்று. இந்த 3 பெயர்ச்சிகளும் திருக்கணிதப்படி வருது. அதில் திருக்கணிதத்தைப்படி வருது பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி முதல்ல வரும் 14/5/2025. அதுக்கடுத்ததாக ராகு கேது வந்து 18/5/2025. ஆனால் எல்லாத்தோடையும் முன்னாடியே திருக்கணிதத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா 29/3/2025 படி சனி பெயர்ச்சி. ஸோ குருவுக்கு முன்னாடி யார் வர்றார் பார்த்தா சனி தான். எதில்? திருக்கணிதத்தில். ஆனால் வாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி 6/3/2026, கிட்டத்தட்ட 1 இயர் டிஃப்ரென்ஸ். ஸோ இது வந்து திருநள்ளாறில் நடக்கிறது தான் நம்ம மக்கள் ஏற்றுக்கிறது. ஆனால் திருக்கணிதத்தின்படி ஜோதிடத்தில் திருக்கணிதத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ். இப்போ வந்து இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து எப்போயுமே மக்கள் விரும்பக்கூடிய பயிற்சி. ஏன்னா குருவுடைய ஒரு ஸ்தான பலத்தோட பார்வை பலம் அதிகமாக இருக்கும்னால நிறைய இன்னல்கள் அனுபவிச்சிருந்தவங்களுக்கு குருவை பார்வைப்படாதான்னு ஒரு பேர். இப்போ ரிஷபமான சுக்கிரன் வீட்டிலிருந்து புதனானவர் பகை வீடு, அதை ஞாபகம் வச்சுக்கணும். குருவுக்கு வந்து பகை தான் புதன். அந்த வீட்டுக்கு குரு மாறுகிறார். இந்த குரு மாறுறது ஒரு வருஷம் இருப்பார். திருக்கணிதத்தின்படி 14/5/2025 வராரு. வாக்கியத்தின்படி 11/5/2025, அதாவது ஆலங்குடியில் 11/5/2020. அந்த குரு வந்து ஒரு வருஷம் அங்கே இருப்பார். அவர் ஸ்தான பலத்தோட பார்வை பலம் ரொம்ப முக்கியம். அப்போ அஞ்சாம் பார்வை விசேஷம். அந்த அஞ்சாம் பார்வையாக துளாராசியை பார்க்குறார். துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயம். ஆனால் குரு 9க்கு வராருன்னு அர்த்தம். அடுத்தது ஏழாம் பார்வை சமசப்தம பார்வை உண்டு. அது யாரை பார்க்குறாருன்னா தனுசுவை. ஸோ அடுத்தது தனுசுக்கு ஓகே. அதுக்கடுத்தது கும்பராசிக்கு சனி கினி அல்லெல்லாம் பட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு 9ஆம் பார்வையாக வரார். அப்போ குரு வந்து கும்பத்துக்கு 5ஆம் இடத்துல இருப்பார். அது விசேஷம். இந்த 3 ராசிக்கு குரு வந்து எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு நல்லது செய்வார்.
அதை ஸ்டாண்ட் பை பண்ணிக்கலாம். அதே போல் குரு மற்ற இடத்த பார்வை வச்சு தான் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் மேஷத்துலேருந்து மற்றவங்களுக்கெல்லாம் குரு பார்க்குற இடத்துனால என்னென்ன நல்லது நடக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் குரு பெயர்ச்சி. இப்போ நிற்கக்கூடிய இடத்துல இருக்கார் இல்லையா மிதுனத்துக்கு, அவர் என்னென்ன செய்வாருன்றது பார்க்குறது தான் ஜோதிடம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துலா ராசிக்காரர்களுக்கு தென்குடி திட்டை, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற குருஷேத்திரம். இதுக்கு போயிட்டு வந்தாவே ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து குரு டைரெக்டாக 9ஆம் இடத்துல வர்றார். அதனால் பெற்றவங்க எழுத்தை மட்டும் பார்த்துக்கணும். குடும்பத்தில் இருக்க பெரியவங்க எழுத்தெல்லாம் ரொம்ப பார்த்துக்கணும். உறவு முறையில் இருக்கக்கூடிய பெற்றவங்க, தாத்தா பாட்டி மாமா அப்படியெல்லாம் பார்த்துக்கணும். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அதிகமான நன்மை கொடுக்கக்கூடியது யாருன்னா உங்களுக்கு தான். சந்தோஷம், அனுகூலம், நிம்மதி, டிப்ரெஷன் போகிறது, தேகாரிக்கத்தில் இருக்கிற பிரச்சனை தீர்றது, நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குறது, பயணம் ஏற்பட்டாலும் சந்தோஷமாக இருக்கிறது, பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த மன அழுத்தம், சொத்து பிரச்சனை எல்லாம் தீர்றது, வீடை புதுப்பிப்பது, வீடை மாற்றி கட்டுறது எல்லாம் ஏற்படுறது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கொடுக்குறது. உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது. எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி வருவது. லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை ஏற்படுவது. உத்தியோகத்தில் பெரிய அபிரிதமான பொறுப்புக்கு வர்றது. தனி கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது. தைரியம் ஏற்படுறது. ரொம்ப ஒரு மாதிரி மன அழுத்தம் இருக்கும். அதெல்லாம் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40, 59, 75வது பாடலை மட்டும் படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை நீங்கள் துளாராசிக்காரங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். தெய்வமாக இருக்கும். தெய்வம் அதாவது ரெகுலராக போகிற கோயிலுக்கு ஏதாவது அந்த கோயிலில் கைங்கரியம் கேட்பாங்க, அதை டக்குன்னு ஒத்துப்பீங்க, செய்து கொடுப்பீங்க. ஆத்ம ரீதியாக ஏதோ பிறவியுடைய பலனை அனுபவிச்சிட்ட மாதிரி அதை செய்து கொடுக்கறதுனால ஆத்ம ரீதியான ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த அளவுக்கு தெய்வ காரியங்கள் சந்தோஷம், அனுகூலம், சுபகாரியம், திருமண தடை, புத்திர சந்தான தடை, ஆடை ஆபரண சேர்க்கை, வயிறெல்லாம் கூட வந்தால் வாங்கிக்கோங்க. அதெல்லாம் எந்த ஜோசி இருக்குன்னு கேட்டு டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ எல்லாமே நல்லாயிருக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார்? தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு வராரு. 7ஆம் இடத்துல குரு வர்றதுனால கணவன் மனைவி சண்டைக்குள்ளே யாரையும் விடக்கூடாது. குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சாரங்கபாணி பெருமாள் கோயில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோசாலால் உங்களால் முடிந்த தீவனம் வாங்கி கொடுக்கணும். துட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது. துட்டெல்லாம் கொடுத்தா ஓகையாக தான். தீவனம் நின்று பொறுமையாக பக்கத்தில் எங்கே மாட்டுக்கு தீவனம் இருக்கோ அந்த தீவனம் வாங்கிட்டு வந்து ஒரு மூட்டையோ 2 மூட்டையோ 10 மூட்டையோ வாங்கி போடுங்க. விசேஷமான பலனை தரும். கண்டிப்பாக சுபகாரியங்கள்லாம் நிவர்த்தி ஏறணும். குரு சமசப்தமாக உங்களை பார்க்குது இல்லை, குரு பார்க்குறனால குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. ஏன்னா 3ஆம் இடத்தை ராகுடைய இடத்த, ராகு இருக்கக்கூடிய இடத்த குரு பார்க்கறதுனால வெளியூர், கடல் கடந்த பயணம், உள்ளூர் நண்பர்கள், ட்ராவல் போகிறது, ஷிப்பிங்கில் கப்பலில் குரூஸில் போகிறது, அது போல் அதிகமான ட்ராவல் பண்ணக்கூடியது. பாஸ்போர்ட்லாம் சரி பண்ணி வச்சுக்கோங்க. வேறு நாட்டில் போய் செட்டில் ஆகிறது, சிட்டிசன்ஷிப் வாங்குறது, இதெல்லாம் கிடைக்கும். க்ரீன் கார்டு வரல, அந்த கார்டு வரல, ஆஸ்திரேலியா போக முடியல, அமெரிக்கா போக முடியல, சிங்கப்பூர் போக முடியலன்னா எல்லாமே போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதோட பணம் நிறைய வரும். பணம் பெண்களுக்கு பெரிய அளவுக்கு லாபம் ஏற்படும். பணம் வரும், தொழில் முதலீடு வரும், இப்போ இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. நீங்கள் ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும், கஷ்டப்பட்டிருப்பீங்க, 10 வருஷமாக ப்ராஜெக்ட் வச்சுட்டு நல்ல ப்ராஜெக்ட் ஊர் ஊராக போய் சொல்லியிருப்பீங்க, சினிமாவில் டைரக்டராக இருப்பீங்க, ஒரு ஒரு கம்பெனியாக ஏறி இருப்பீங்க, எவனுமே கண்டுக்க மாட்டான். ஆனால் திடீர்னு ஒருத்தர் பணம் போட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடும். ஆச்சரியமாக இருக்கக்கூடிய அளவுக்கு பணம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், லாபம், அசையமசைய பொருள் சேர்க்கை, வீடு நலம் வாங்கிறது, நகைகள் வைரம்லாம் வாங்கிறது என்று சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சி தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிதுனத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் கூடாது. அபிராமி அந்தாதியில் 40, 59, 75 படிக்கக்கூடிய ராசிக்காரர்கள். திங்களூர்னு சொல்லுவோம், சந்திரனுடைய கோயில். அந்த கோயிலுக்கு ரெகுலராக போயிடணும். போக போக அதிக நன்மை ஏற்படும். கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக தேகாரோக்கியத்தில் படிப்படியாக அனுகூலம் காணப்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மடையும். குரு உங்களை விசேஷ பார்வையாக பார்க்குறாரு. பார்த்தா என்ன ஆகும்? எல்லாமே கிடைக்கும். வசதி கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். இதெல்லாம் விட நிம்மதியான தூக்கம் கிடைக்கும், லாபம் ஏற்படும். எதை வேணுமானாலும் நினச்சதெல்லாம் நம்மளால் வாங்க முடியுமான்னு அப்படி அண்ணாந்து பார்த்ததெல்லாம் அசால்ட்டாக ஏலாம் நீங்களே அதோட மேலே விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு பணம் வரும். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் துலாம், கும்பம் என்பதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். பெரிய அளவு தனுசு, துலாம், கும்பத்துக்கெல்லாம் குரு கடாட்சம். அதனால் எல்லா லெவல்லையும் அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதே போல் கண்டிப்பாக பிள்ளைகளோட சண்டை போடக்கூடாது. பிள்ளைகள் உறவில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் உட்கார்ந்து நல்ல தோழனாக நல்ல தோழியாக பேசி அவங்களுக்கு பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். மற்றதெல்லாம் நல்லா இருக்கே, அப்புறம் என்ன வேணும்? வண்டி வாங்கணுமா? ரோல்ஸ் ராய்ஸ் வரைக்கும் வாங்கலாம், அந்த அளவு வசதி. ஹெலிகாப்டர் கூட வாங்கலாம். அந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளை கும்பத்துக்கு கண்டிப்பாக கொடுக்கும். பழைய பகையிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பகை விஷயத்தில் கோபதாபப்பட்டீங்கன்னா பெரிய அளவு கஷ்டமும் பெரிய அளவு சிக்கலும் ஏற்படுவதற்குண்டான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரங்க.